வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாடு இதுவரை இழந்த அனைத்து உரிமைகளும் மீட்கப்படும். இந்தியா கூட்டணி அரசியல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நூறு பதக்கம் வென்ற இந்தியா. இந்திய மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக பிரதமர் மோடி பாராட்டு. கடலியல் வரலாற்று ஆய்வாளர் ஒடிசா பாலு மறைவு. சிறப்பு வாய்ந்த கடலியல் வரலாற்று அறிஞரின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என vaiko இரங்கல். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் சொத்து குவிப்பு வழக்கு அக்டோபர் முப்பதுக்கு ஒத்திவைப்பு. அரசு தரப்பு கால அவகாசம் கோரியதால் புதுக்கோட்டை நீதிமன்றம் உத்தரவு. குறுவை சம்பா சாகுபடியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். விரிவான செய்திகள். இந்தியா கூட்டணி அரசியல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திராவிட கழகத்தின் சார்பில் தஞ்சாவூர் மாநகராட்சி திடலில் கலைஞர் நூற்றாண்டு விழா சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி வழங்கினார். தொடர்ந்து கி வீரமணி தொகுத்த தாய் வீட்டில் கலைஞர் என்ற நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட அதனை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பெற்றுக் கொண்டார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அனைத்து தேசிய இனங்களும் உரிமை பெற்றவைகளாகவும் அனைத்து மாநில மொழிகளும் ஒன்றிய ஆட்சி மொழியாக உயர்ந்து நிற்க வேண்டும் என கூறினார். இந்தியா கூட்டணி அரசியல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என தெரிவித்த அவர், தேர்தல் வெற்றியை மட்டும் கணக்கில் கொண்டு இதனை உருவாக்கவில்லை என தெரிவித்தார். தேர்தல் வெற்றிக்கு பின்னால் அமைய போகும் ஆட்சியில் கோலோச்ச வேண்டிய கொள்கைகளை மனதில் வைத்தே செயல்படுவதாக தெரிவித்த முதலமைச்சர், தமிழ்நாடு இதுவரை இழந்த அனைத்து உரிமைகளும் மீட்கப்படும், மீட்கப்பட்டே தீர வேண்டும் என கூறினார். கல்வி, நிதி, சமூக நீதி, மொழி, மாநில சுயாட்சி உரிமை ஆகிய அனைத்தையும் மீட்போம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அனைத்து வகையிலும் முன்னேறியக்கூடிய மாநிலமாக, தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மலர வேண்டும், உயர வேண்டும். இந்திய ஒன்றிய அரசின் ஆட்சி கருத்தியலாக கூட்டாட்சி கருத்தியல் மலர வேண்டும். அனைத்து தேசிய இனங்களும் உரிமை பெற்றவைகளாக, அனைத்து மாநில மொழிகளும் ஒன்றிய ஆட்சி மொழியாக உயர்ந்து நிற்க வேண்டும். அனைவர் குரலுக்கும் ஒரே மரியாதை மதிப்பும் இருக்க வேண்டும். இதுதான் இந்திய ஒன்றியமும் அதில் உள்ளடங்கிய தமிழ்நாடும் இயங்க வேண்டிய முறை.
அத்தகைய கூட்டாட்சி கருத்தியலை உள்ளடக்கிய இந்தியாவை அமைப்பதற்காகவே இந்தியா கூட்டணியை அமைத்திருக்கிறோம். இது அரசியல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி.
ஆசிய விளையாட்டில் நூறு பதக்கங்களை எட்டியதில் இந்திய மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நாற்பத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ள பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி சீனாவின் ஹாங்சோ நகரில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆசிய விளையாட்டுத் தொடரில் இந்தியா இதுவரை இருபத்தி ஐந்து தங்கம், முப்பத்து ஐந்து வெள்ளி, நாற்பது வெண்கலம் என மொத்தம் நூறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளது. அத்துடன் பதக்க பட்டியலில் நான்காம் இடத்தில் உள்ளது. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நூறு பதக்கங்களை இந்தியா வென்றுள்ள நிலையில் வீரர்களுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இது இந்தியாவிற்கு ஒரு முக்கிய சாதனை என்றும் நூறு பதக்கங்கள் என்ற குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியதில் இந்திய மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிற்கான இந்த வரலாற்று மைல்கல்லுக்கு வழிவகுத்த அற்புதமான விளையாட்டு வீரர்களுக்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் வரும் பத்தாம் தேதி நமது விளையாட்டு வீரர்களுடன் உரையாடுவதற்கும் ஆவலுடன் இருப்பதாகவும் பதிவிட்டுள்ளார். கடலியல் வரலாற்று ஆய்வாளர் ஒடிசா பாலு மறைவிற்கு மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko இரங்கல் தெரிவித்துள்ளார். கடலியல் வரலாற்று ஆய்வாளர் தமிழ் மொழியின் மீதும் இனத்தின் மீதும் பற்று கொண்ட ஒடிசா பாலு வாய் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். இவரது மறைவிற்கு vaiko இரங்கல் தெரிவித்துள்ளார். திராவிடம் என்பதற்கு திரைமீலர் என்ற பொருள் இருப்பதையும் கடல் கடந்து சென்று திரும்பி வந்தவர்களை திரைமீலர் என்ற சொல் குறிப்பதைப் போல் நடுநில கடலை திரமிலம் என்று ஒரிசாவில் சொல்வதை ஆய்வாளர் ஒடிசா பாலு கூறியிருப்பதாக vaiko குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் கடல்சார் தொன்மை தொடர்பான ஆய்வுகளை தொடர்ந்து செய்து வந்தவர் ஒடிசா பாலு என தெரிவித்துள்ள vaiko, இனப்பெருக்கத்திற்கு தமிழக ஒரிசா கடற்கரைகளுக்கு வரும் கடல் ஆமைகள் தொடர்பான இடங்கள் பிற்காலத்தில் துறைமுகங்களாக மாற்றப்பட்டதையும் ஆமைகள் தம் கடற்கரைகளை தேடி கடல் நீரோட்டத்தில் வரும் வழிகளை பின்பற்றியே தமிழ் கடலோடிகள் உலகம் முழுவதையும் வலம் வந்தனர் என்று ஆய்வு கருத்தையும் முன்வைத்தவர் ஒடிசா பாலு என பதிவிட்டுள்ளார். மீனவர்களை மீன் பிடிப்பவர்களாக மட்டும் பார்க்காமல் கடல் சுற்றுச்சூழல் அறிவு பெற்றவர்கள் என கூறியவர் ஒடிசா பாலு என குறிப்பிட்டுள்ள vaiko, இத்தகைய சிறப்பு வாய்ந்த கடலியல் வரலாற்று அறிஞரின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என வேதனை தெரிவித்துள்ளார். அவரின் தேடல்கள் எழுத்து வடிவில் கொண்டுவர tamilnadu அரசு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள vaiko அவரின் குடும்பத்தாருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துள்ளார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை அக்டோபர் முப்பதாம் தேதி ஒத்திவைத்து புதுக்கோட்டை நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் வருமானத்திற்கு அதிகமாக முப்பத்து ஐந்து புள்ளி எழுபத்து ஒன்பது கோடி வரை சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விஜயபாஸ்கர், அவரது மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினர் மீது வழக்கு பதிவு செய்தனர். தற்போது விராலிமலை சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கும் இவர் அமைச்சராக இருந்தபோது பல்வேறு ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் விஜயபாஸ்கர் தொடர்புடைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இந்த வழக்கு தொடர்பாக கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதுக்கோட்டை நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் விஜயபாஸ்கர் அவரின் மனைவி மீதான இருநூற்று பதினாறு பக்க குற்றப்பத்திரிகையை லஞ்ச ஒழிப்பு துறையினர் தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் சொத்து குவிப்பு வழக்கில் இன்று மீண்டும் அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் புதுக்கோட்டை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்போது சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக குற்றப்பத்திரிகை நகல் ஏற்கனவே தரப்பட்ட நிலையில் விடுபட்ட குற்றப்பத்திரிகை நகல் முழுமையாக வழங்கப்படவில்லை என விஜயபாஸ்கர் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. இந்த வழக்கின் பின் குற்றப்பத்திரிகையின் அனைத்து பக்கங்களையும் விஜயபாஸ்கர் தரப்பிற்கு வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் அரசு தரப்பு கால அவகாசம் கோரியதால் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணையை புதுக்கோட்டை நீதிமன்றம் அக்டோபர் முப்பதாம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டது. குறுவை மற்றும் சம்பா சாகுபடியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் வழங்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த இரண்டு ஆண்டுகளாக குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு திட்டத்தை தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருந்தால் ஹெக்டருக்கு எண்பத்து நான்காயிரம் வரை ரூபாய் கிடைத்திருக்கும் நிலையில் தற்போது பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டுமே அறிவிக்கப்பட்டிருப்பது வேதனை அளிப்பதாக விவசாயிகள் தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு இன்றைய நிலவரப்படி பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் குறித்து கணக்கெடுத்து அதன் அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது விடுத்த கோரிக்கைக்கு ஏற்ப ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் வழங்கிட உடனடி உத்தரவினை பிறப்பிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் மாற்றுவதற்கு அவகாசம் இன்றுடன் முடிவடையும் நிலையில் நாளை முதல் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள பத்தொன்பது கிளைகளில் மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது புழக்கத்தில் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை கடந்த மே மாதம் திரும்ப பெறுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்தது. அதேபோல் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் விநியோகிப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் மாற்றுவதற்கு அவகாசம் நீட்டிக்கப்பட்ட நிலையில் அந்த அவகாசம் இன்றுடன் முடிவடைகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் தாங்கள் வைத்திருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வங்கிகளில் கொடுத்து மாற்றிக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் இன்று வங்கிகளில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை மாற்ற முடியாதவர்கள் நாளை முதல் ரிசர்வ் வங்கி அலுவலகங்களில் இருபதாயிரம் வரை மாற்றிக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள பத்தொன்பது கிளைகளில் தனி நபரோ நிறுவனமோ இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றிக்கொள்ளலாம் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் உள்ள எந்த ஒரு உயர் நீதிமன்றமும் இரண்டு வாரங்களுக்கு பிறகு காணொலி விசாரணையை மறுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து உயர் நீதிமன்றங்கள், தேசிய நிறுவன சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயம், தேசிய நுகர்வோர் தகராறுகள் தீர்வு ஆணையம் மற்றும் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் காணொலி வழியாக விசாரணை மேற்கொள்ளும் முறை கைவிடப்பட்டதா என்பதை தெரிந்து கொள்ள உயர் நீதிமன்றங்கள், தீர்ப்பாயங்கள் மற்றும் ஆணையத்தின் பதிவுத்துறை பதிலளிக்க கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ் பிறப்பித்தது. இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது உயர் நீதிமன்றங்களில் நேரிலும் காணொலி வழியாகவும் விசாரணை மேற்கொள்வதை உறுதி செய்வதில் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறைவாக இருப்பதை அறிந்து நீதிபதிகள் அதிருப்தியடைந்தனர். நாட்டில் உள்ள எந்த ஒரு உயர் நீதிமன்றமும் கலப்பு முறை விசாரணையின் போது காணொலி வசதி அல்லது விசாரணையை மறுக்கக்கூடாது என்றும் இந்த உத்தரவை பின்பற்ற இரண்டு வாரங்கள் அவகாசம் அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். டிடிஎஃப் வாசனின் ஓட்டுநர் உரிமத்தை பத்து ஆண்டுகளுக்கு ரத்து செய்து காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் அறிவித்துள்ளார். பிரபல யூடியூபரான டிடிஎஃப் வாசன் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பாலுச்செட்டி சத்திரம் அருகே பைக்கில் சென்றபோது வீலிங் செய்ய முயன்றதில் நிலை தடுமாறி கீழே விழுந்து விபத்தில் சிக்கினார். உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் வாகனம் இயக்கியது, கவனக்குறைவாக செயல்படுதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் டிடிஎஃப் வாசன் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனை அடுத்து டிடிஎஃப் வாசன் இரண்டு முறை ஜாமீன் கோரி காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதனை அடுத்து டிடிஎஃப் வாசன் ஜாமீன் கோரி சென்னை உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் டிடிஎஃப் வாசனின் ஓட்டுநர் உரிமத்தை பத்து ஆண்டுகளுக்கு ரத்து செய்து காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் அறிவித்துள்ளார். பிற வாகன ஓட்டிகளுக்கு அச்சுறுத்தலாக அதிவேகமாக வாகனம் ஓட்டுபவர்களின் உரிமங்களும் பத்து ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் பாஜகவிற்கு விரைவில் தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொகுதி வாரியாக பாஜகவிற்கு பொறுப்பாளர்களை நியமிக்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பத்து நாட்களுக்குள் தொகுதி வாரியாக வேட்பாளர்களை அடையாளம் கண்டு தேர்தல் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் பொறுப்பாளர்களை நியமிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் நடந்த பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டத்தில் தொகுதி வாரியாக தேர்தல் பொறுப்பாளர்களை நியமிக்க ஆலோசனை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. தொகுதி வாரியாக சிறப்பாக செயல்படும் பாஜக நிர்வாகிகள் குறித்த பட்டியல் சேகரிக்கப்பட்டு தேசிய தலைமையிடம் வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியதற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வருத்தமும் வேதனையும் படுவார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எப்ப தொண்ணூத்தி எட்டுல பிரதமர் பிஜேபி ஆட்சி முத முதல்ல இந்தியாவில் அமைஞ்சது. அப்ப யாரு காரணம்? அதிமுக பதினெட்டு எம்பி இருந்ததுனாலதான் பிஜேபி இந்தியாவிலே முத முதல்ல ஆட்சி பிடிச்சது. அதே மாதிரி வரலாறு வரும். இன்னைக்கு அவங்களா கெடுத்துக்கிட்டாங்க. கெடுத்துக்கிட்டு அந்த தலைவர் நான் சொல்லியிருக்காரு, பாவம் வயசு பக்குவப்படலை, அத சொல்லுவாங்களா, அதில் அதுக்கு மேலே பேசணும், இப்போ பேசலாம். அந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காப்புல, டெல்லி விட்டு வந்து அவங்க கூட்டணி விட்டு வெளியேறினதை பற்றி எனக்கு வருத்தமும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை. தலைவர் நீ இன்னைக்கு அப்படிதான் சொல்லுவ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உனக்கு வருத்தமும் படுவேன், வேதனையும் படுவேன். ஆனா அன்னைக்கு பார்த்து புண்ணியம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு இதே தலைவர் அதிமுக வெளியேறினதை பத்தி வருத்தமும் வேதனையும் படுகின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு தெரியும் என்பதை காலம் உங்களுக்கு உணர்த்தும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். அதனாலதான் இவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் வாக்குச்சாவடி போய் மக்களை கொண்டு வரணும்.
மதுரை புத்தக திருவிழாவினை மாபெரும் வாசிப்பு இயக்கமாக மாற்ற வேண்டும் என மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிகழ்வை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மதுரை வாசிக்கிறது என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மதுரை எம்பி சு வெங்கடேசன், அறிவு சமூகத்தை உருவாக்கும் வாசல்தான் புத்தக திருவிழா என கூறினார்.
மருத்தாணிக்கார தெருவிலே இருந்து இன்றைக்கு மதுரை வாசிக்கிறது என்ற இந்த நிகழ்வு துவங்கி இருக்கிறது. நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மாநகராட்சி ஆணையர், அதே போல மண்டல தலைவர் அவர்கள், இந்த இந்த வட்டத்தினுடைய உறுப்பினர் அவர்கள், நம்முடைய மதுரை மாவட்ட வருவாய் ஆட்சியர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளும் பங்கெடுத்து இந்த நிகழ்வை, அதே போல மாணவ செல்வங்களும் பங்கெடுத்து இந்த நிகழ்வை துவக்கி இருக்கிறோம். இது மதுரை புத்தக திருவிழாவை மாபெரும் வாசிப்பு இயக்கமாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு மதுரையினுடைய ஒவ்வொரு குடும்பமும் புத்தக திருவிழாவில் பங்கெடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாணவரும், ஒவ்வொரு வாசகரும், ஒவ்வொரு மனிதரும் தனக்கான புத்தகத்தோடு நினைவு கூறுகிற, வாசிக்கிற, பேசுகிற நாட்களாக இந்த நாட்கள் அமைய வேண்டும். அது ஒரு பெரிய நல்ல அறிவு சமூகத்தை உருவாக்குகிற வாசல்தான் புத்தக திருவிழா. அதற்கான முதல் நிகழ்வாக இந்த நிகழ்வு மிக சிறப்பாக துவங்கி இருக்கிறது நண்பர்களே.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் Tamil Nadu Hatha Yoga Association Indian Hatha Yoga Federation சார்பில் அகில இந்திய யோகாசன ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி துவக்க விழா நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் Tamil Nadu Hatha Yoga Association Indian Hatha Yoga Federation சார்பில் நடைபெற்ற மூன்றாவது அகில இந்திய யோகாசன ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். தொடக்க விழாவை முன்னிட்டு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் உடலை வில்லாக வளைத்து பல்வேறு விதமான யோகாசனங்களை செய்து காட்டினர். இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் குஜராத், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், கர்நாடகா, ஒரிசா உள்ளிட்ட பதினைந்து மாநிலங்களில் இருந்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். ஒரு மணி நேரத்தில் பத்து திருக்குறள்களை மரக்கட்டையில் சூரிய ஒளி மூலம் எரித்து வரைந்த மயிலாடுதுறையை சார்ந்த இளைஞர் உலக சாதனை படைத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் தோப்பு தெருவை சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் வெளிநாடுகளில் புகழ்பெற்ற கலையாக விளங்கும் சன்லைட் பர்னிங் வுட் ஆர்ட் என்ற கலையை முதல் முறையாக இந்தியாவில் அரங்கேற்றி வருகிறார். மரக்கட்டைகளில் லென்ஸ் மூலம் சூரிய கதிர்களை ஒரே இடத்தில் குவித்து அதில் தோன்றும் நெருப்பு மூலம் ஓவியம் வரைவது பர்னிங் வுட் ஆர்ட் ஆகும். இளைஞர் விக்னேஷ் ஏற்கனவே பெரியார், திருவள்ளுவர், விராட் கோலி, தோனி, சந்திரயான் த்ரீ விண்கலம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைந்து பிரபலமானவர். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் ஒரு மணி நேரத்தில் பத்து திருக்குறள்களை சூரிய ஒளி மூலம் எரிப்பதன் மூலம் வரைந்து உலக சாதனை படைத்துள்ளார். ஐன்ஸ்டீன் வேர்ல்டு ரெக்கார்டு என்ற அமைப்பு இதனை உலக சாதனையாக அங்கீகரித்து அவருக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே இருசக்கர வாகனத்தில் இருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த தில்லை நகர் பகுதியில் சேர்ந்த குருபரன் என்பவர் அப்பகுதியில் இயங்கி வரும் வங்கியில் உள்ள தனது வங்கி கணக்கில் இருந்து ஒரு லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு அதனை தனது இருசக்கர வாகனத்தில் வைத்துவிட்டு அருகே உள்ள கடைக்கு சென்றுள்ளார். பின்னர் வெளியே வந்து பார்த்தபோது இருசக்கர வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்த பணம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலூரில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் உடல் நலனை பேணுவதற்காக கலாச்சாரத்தை இளைஞர்களிடம் புகுத்துவதற்காகவும் நடைபெற்ற விழிப்புணர்வு அறிஞர் அண்ணா மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் திரளான வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திருப்பத்தூர் கிராமிய நகர காவல் நிலையத்திற்கு முன்பு இருந்த தனியார் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட முயன்ற சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் திருப்பத்தூர் அடுத்த அப்பாய் தெரு பகுதியில் பதுங்கியிருந்த ராஜு என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார்குடி அருகே நடைபெற்ற மாநில அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டியை முன்னாள் அமைச்சர் ஆர் காமராஜ் தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே பைங்கநாடு கிராமத்தில் மாநில அளவிலான பெண்களுக்கான கபடி போட்டி இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கபடி போட்டியில் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கோவை, மதுரை, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அணியினர் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இந்த கபடி போட்டியை முன்னாள் அமைச்சர் காமராஜ் மற்றும் விழா குழுவினர் தொடங்கி வைத்தனர். இந்த கபடி போட்டியில் வெற்றி பெறும் பெண்கள் அணிக்கு ரொக்க பரிசும் சிறந்த அணியினருக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. ஜெயங்கொண்டம் அருகே ஏரியில் செத்து மிதக்கும் மீன்களால் கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் அப்பகுதி மக்கள் அவதி அடைந்து வருகிறார்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள புதுச்சாவடி கிராமத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான ஏரியில் அதிக அளவில் மீன்கள் இறந்து மிதப்பதால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு தொற்று நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. எனவே ஊராட்சி சுகாதாரத்துறை பணியாளர்கள் இறந்த மீன்களை குளத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் உத்தரவின் பேரில் சென்னை மாவட்டம் அடையார் சரகம் காவல் துணை ஆய்வாளர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. காவல் துணை ஆணையாளர் பொன் கார்த்திக் குமார் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். குறைதீர்ப்பு கூட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் புகார் அளித்த மனுதாரர்கள் மற்றும் புதிதாக மனு கொடுக்க வந்த மனுதாரர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட மனுதாரர்கள் தங்கள் குறைகளை காவல் துணை ஆணையர் மற்றும் காவல் உதவி ஆணையாளர்களிடம் நேரடியாக தெரிவித்து புகார் மனுவை அளித்தனர். மேலும் இந்த நிகழ்வில் உதவி ஆணையாளர் நெல்சன், அடையார் காவல் நிலைய ஆய்வாளர் ராமசுந்தரம் உள்ளிட்ட அடையார் மாவட்டத்தை சார்ந்த சார்பு ஆய்வாளர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் வரும் எட்டாம் தேதி முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் எட்டாம் தேதி முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் நாளைய தினம் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், திண்டுக்கல், மதுரை மற்றும் தேனி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் கிராமிற்கு இருபது ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஒரு ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து எழுபத்து நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து நான்காயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உலகம் முழுவதும் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஒன்பது லட்சத்தை தாண்டியது. பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆறு லட்சத்து தொள்ளாயிரத்து இருபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு பேர் கொரோனா பாதிப்பால் உயிரிழந்தனர். உலகம் முழுவதும் கொரோனாவால் அறுநூற்று தொன்னூற்று ஆறு லட்சத்து இருநூற்று ஐம்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அறுநூற்று அறுபத்தி எட்டு லட்சத்து இருநூற்று மூன்றாயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஐந்து பேர் குணமடைந்துள்ளனர். மேலும் முப்பத்தி எட்டாயிரத்து அறுபத்தி எட்டு பேர் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். tamilnadu இதுவரை இழந்த அனைத்து உரிமைகளும் மீட்கப்படும். இந்தியா கூட்டணி அரசியல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் நூறு பதக்கம் வென்ற இந்தியா. இந்திய மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக பிரதமர் மோடி பாராட்டு. கடலியல் வரலாற்று ஆய்வாளர் ஒடிசா பாலு மறைவு. சிறப்பு வாய்ந்த கடலியல் வரலாற்று அறிஞரின் மறைவு ஈடு செய்ய முடியாத இழப்பு என vaiko இரங்கல். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் சொத்து குவிப்பு வழக்கு அக்டோபர் முப்பதுக்கு ஒத்திவைப்பு. அரசு தரப்பு கால அவகாசம் கோரியதால் புதுக்கோட்டை நீதிமன்றம் உத்தரவு. குறுவை சம்பா சாகுபடியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.